வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
மேடம், இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கலாம் அப்படின்னா, இன்னைக்கு வந்து ஆஹ், மாதம்பட்டி ஜாய் கிறிசில்டா வழக்குல ஒரு மிக முக்கிய திருப்பம் ஒன்று நடந்திருக்கு. ஸோ அதை பற்றிய லேட்டஸ்ட் தகவல் என்ன மேடம்?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தந்திருக்கீங்க, ரொம்ப நன்றி. ஸோ இன்னைக்கு என்ன விஷயம் பார்க்கலாம் அப்படின்னா, நம்ம மாதம்பட்டி ஜாய் கிறிசல்டா அந்த வழக்கை தான் வளவள வளவளன்ட்டு இழுத்துக்கிட்டே இருக்காங்க போட்டு. ஸோ இப்போ ரீசெண்டா பாத்தீங்க அப்படின்னா மாதம்பட்டி சார்புல ஜாய் கிறிசல்டாவுக்கு ஒரு டிஃபமேஷன் ஃபைல் பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்பவே நீதிபதி அவர்கள் வந்து என்ன சொல்லியிருந்தாங்க, இது வந்து ஒரு காமனான ஒரு விஷயம் தான், இது வந்து பொது பொது தளத்துக்கு வர்ற ஒரு விஷயத்த பத்தி பேசுறது வந்து ஒரு பெரிய விஷயம் இல்ல. ஆனா உங்களோட இத பாதிக்குதுன்னு சொல்றீங்கன்னா அதுக்கு தகுந்த ஆதாரத்தை நீங்க வைங்க. உங்களோட பிசினஸ பாதிக்குதுன்னு சொல்லி அவங்க பன்னெண்டு பன்னெண்டு கோடி நஷ்ட ஈடு, சாரி பன்னெண்டு கோடி நஷ்டம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிருந்தாங்க, ஃபைல் பண்ணிருந்தாங்க.
ம் ம்
சோ அந்த பன்னெண்டு கோடி நஷ்ட ஈட ப்ராப்பரா நீங்க எவிடன்ஸ் சப்மிட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் பேசலாம்னு சொல்லி கோர்ட்ல சொல்லியிருந்தாங்க. சோ இதுல பாத்தீங்க அப்படின்னா அவங்க இன்னும் வச்ச மாதிரி தெரியல, அதனால கோர்ட்ல இருந்து டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க அந்த கேஸ்.
ம் ஓகே மேடம், அதே மாதிரி இப்போ இதுல வந்து இவங்க- அவங்க தரப்புல இருந்து, மாதம்பட்டி தரப்புல இருந்து பன்னிரெண்டு கோடி ரூபாய் நஷ்டஈடு இழப்பு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ம்
ஸோ அதுக்கு வந்து கோர்ட்டு சப்மிட் பண்ண சொன்ன ஆதாரங்கள் பார்த்தீங்கன்னா, ஏதாவது வந்து உங்களுக்கு வந்து மெயில் மூலியமா கா- ஏதாவது ஆர்டர் வந்து கேன்சல் ஆயிருக்கா, இல்ல கான்ட்ராக்ட் ஏதாவது கேன்சல் ஆயிருக்கா, இல்ல அட்வான்ஸ் ஏதாவது கொடுத்தது ரிட்டர்ன் வாங்கியிருக்காங்களா, இந்த மாதிரிலாம் ப்ரூஃப் வந்து சப்மிட் பண்ண சொன்னாங்க.
கேன்சல் ஆயிருக்கு.
கரெக்ட்டுங்களா?
ம் ஆமா
ஸோ அப்போ இவங்க வந்து அதை சப்மிட் பண்ணல அப்படிங்கிற மாதிரி தானே சொல்றாங்க.
அம்மா, ப்ரூஃப் இருந்தா சப்மிட் பண்ணிருப்பாங்க.
ஓகே,
சோ அது மட்டும் இல்ல, ஜாய் கிறிசில்டா தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து மாதம்பட்டியோட நேம தான் யூஸ் பண்ணோம், ரங்கராஜ் மாதம்பட்டி ரங்கராஜ் அந்த ஒரு நேம தான் யூஸ் பண்ணோமே தவிர மாதம்பட்டி பக்ஷலா அவங்களோட கம்பெனி எல்லாம் நாங்க இழுக்கல. இவரோட மேல உள்ள அலிகேஷன்ஸ பப்ளிக்கு தெரியப்படுத்தணும், அது ஜஸ்ட் ஒரு இதா பண்ணணும். எங்க அதாவது அந்த தவறு நடந்த இடத்துல வந்து அவரோட தவறை சுட்டி காட்டுற வகையில நாங்க வந்து காமனா மீடியாக்கு பப்ளிஷ் பண்ணோம், அததான் சொன்ன சொல்லியிருக்காங்க. அதனால கோர்ட் வந்து இந்த கேஸ் வந்து தேவையில்லாம இப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லி டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க.
சரி, ஓகே. இப்போ இதுல வந்து ஜாய் கிறிசில்டா வந்து இவங்க மேல வழக்கு கொடுத்திருந்தாங்கல்ல, இப்போ அதுக்கு வந்து ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா கோர்ட் ஆர்டர் வந்து இஷ்யூ பண்ணியிருந்தாங்க. ஸோ கன்சர்ன் நீலாங்கரை போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து நீங்க உடனே விசாரிச்சு எனக்கு இருபத்தெட்டாம் தேதிக்குள்ள தகவல் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ம்
ஸோ அத அது என்ன நிலைமையில இருக்கு?
இருபத்தெட்டாம் தேதி இன்னும் வரலையே, வந்தாதான் தெரியும்.
ஓகே, ஸோ இருபத்தெட்டாம் தேதிக்குள்ள அறிக்கை அஹ், தகவல் கொடுக்கும்போது தான்
ஆமா, அவங்க அதுக்குள்ள சப்மிட் பண்ணணும். இருபத்தெட்டாம் தேதி என்ன தகவல்னு தெரியும், அவங்க கொடுத்தாங்களா கொடுக்கலையான்னு அதுக்கு இருபத்தெட்டாம் தேதி ஒரு ஹியரிங் இருக்குல்ல, அன்னைக்கு தெரிய வரும்.
இதுல வந்து மாதம்பட்டி அஹ், தரப்புல இருந்து டிஎன்ஏக்கு வந்து டிலே பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ அதுல அஹ், உண்மையிலேயே மாதம்பட்டி தான் டிலே பண்ணிக்கிட்டு இருக்காரா டிஎன்ஏ எடுக்காம இருக்கிறதுக்கு?
ஆமா, இது ஜாய் கிறிசல்டா அன்னைக்கே இது பண்றாங்க, டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்துடலாம் அப்படின்னு. மாதம்பட்டி என்ன சொல்லியிருக்காரு, ஏன் குழந்தைதான், அதெல்லாம் ஒன்னும் அவசியம் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. வெளியே வந்து இல்ல நான் அப்படி சொல்லவே இல்லைங்கிற மாதிரி ஒரு தகவல் வருது. அது மட்டும் இல்ல, இதுல பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஜாய் கிறிசல்டாவோட தரப்புல இருந்து கோர்ட் மூலமா அர்ஜ் பண்ணி டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
ஓகே,
ஏன்னா இவங்க ப்ரூவ் பண்ணணும்ல, பர்டன் ஆஃப் ப்ரூஃப் வந்து இது வந்து மாதம்பட்டியோட குழந்தைன்னு இவங்க சொல்லும் போது பர்டன் ஆஃப் ப்ரூஃப்னு கோர்ட் பண்ண சொல்லுவாங்க. இதுக்கு என்ன ஆதாரங்கும் போது டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து தானே ஆகணும். சோ அது வந்து ஆட்டோமேட்டிக்கா கோர்ட் ஆர்டர் போட்டுச்சுன்னாதான் மாதம்பட்டி எதுக்கு வருவாரு, இல்லைன்னா மாதம்பட்டி வலைக்குள்ள வரவே மாட்டாரு.
சரி, இப்ப இது இவ்- எவ்வளவு காலங்கள் தான் இதை அப்படியே தள்ளி போட்டுட்டு போக முடியும் மேடம்? இது இந்த வழக்கை வந்து எவ்வளவு காலம் தள்ளி போ போ- தள்ளி போக முடியும்?
இப்ப மாதம்பட்டி அவர்களோட நினைப்பு எப்படி அப்படின்னா, நம்ம வந்து தள்ளி போட்டுட்டு வக்கீல வச்சுட்டு நம்ம பாட்டுக்கு கோர்ட்டு பக்கமே போக வேண்டாம், வக்கீல அடுத்து அடுத்து ஹியரிங் பார்த்துட்டு போய்கிட்டே இருக்கட்டும், நம்ம ஃபைனலா ட்ரையல் வரும்போது பாத்துக்கலாம், அதுவும் எப்படியும் மூணு நாலு வருஷம் இழுக்கும். அது மட்டும் இல்ல, நம்ம அடிக்க நம்ம ப்ரோக்ராம்ஸ்க்கு போய்கிட்டே இருப்போம், நமக்கு ஆர்டர் வந்து பிரியாணி பாயசம் எல்லாம் கிண்டிக்கிட்டே இருப்போம். அவங்க வந்து போய் போய் பாப்பாங்க. ஒரு பொம்பளை எவ்வளவு நாள் தான் அலையும் சார்? நீங்களே ஒரு நான் வந்து ஒரு இதா சொல்றேன், நீதிபதிகள் வழக்கறிஞர்களை தவிர சாதா மக்கள் ஒரு கோர்ட் வாசல்ல தைரியமா போக முடியுமா? எத்தனை நாள் போவீங்க? உங்க வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு நீங்க போய் நிக்க முடியுமா? சோ அவங்க அப்படி இல்ல, டெய்லி அவங்க ரெகுலரா போறதுதான். சோ அப்ப மாதம்பட்டி விஷயத்துல வந்து ஒரு அட்வொகேட்டை வச்சு மூவ் பண்ணிக்கிட்டே இருக்காரு, ஜாய் கிறிசல்டா அவங்களும் மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா எவ்வளவுதான் ஒரு பொம்பளை வந்து அலைய முடியும் கோர்ட்டு கேஸ்ன்னு அந்த ஒரு தைரியத்துல இவர் இருக்காரு. எவ்வளவு நாள் அலைவீங்க?
ம்,
அதான் நீங்க பப்ளிஷ் எல்லாம் பண்ணிட்டீங்க, மீடியாக்கெல்லாம் தெரிஞ்சு போச்சு. எனி தெரிஞ்சு என்ன ஆக போகுது? ஒண்ணும் கிடையாது. அவரோட நேம் போனது போனது, அதையுமே அவர் கெத்தால ப்ரொஜெக்ட் பண்றாரு. இது பெரிய விஷயம்.
ம். இல்ல, இப்போ இந்த குக் வித் கோமாளிலாம் பாருங்க, ஃபுல்லாவே மாதம்பட்டியை வந்து இந்த விஷயத்துக்காகவே இது பண்ற மாதிரியே இருக்கு. ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா அவர் வரும்போது இந்த டூ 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 அந்த பாட்டு இதா இருக்கட்டும், அப்புறம் வேற மாதிரி செய்கைகள் கிரியே கிரியேஷன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா இத மீன் பண்ணி இருந்த மாதிரியே இருக்கு.
ஆக்சுவலா அவரை வந்து
இத வந்து அவர் வந்து சாதாரணமா ஒரு நக்கலா நையாண்டியா கொண்டு போன மாதிரி இருக்கு. கரெக்ட்டுங்களா?
அவரு வந்து ஆக்சுவலா அவரை வந்து ஒரு ட்ரோல் மெட்டீரியல் மெட்டீரியலா யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க அந்த சேனல்ல. பட் அது வந்து அவருக்கு தெரியல.
ம் ம் ம்
ஏன்னா எல்லாமே மணி மணி மணி. ஃபெமிலியர் ஆகுறேன்னா வெளியில என் பேர் நாலு பேருக்கு தெரியுதா, மணி வருதா, அதுதான் அவர் பாக்குறாரு.
ம் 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 ம்.
புரியுதா? ஏன்னா திடீர்னு
இல்ல, இதை இவர் வந்து ஒரு கெத்தா எடுத்துக்கிட்டாரா மேடம்? ஒருவேளை நான் ஏ எனக்கு அஹ், ப- பல்லு இருக்கு, நான் பக்கோடா சாப்பிடுறேன்டா அப்படின்ன மாதிரி எடுத்துக்கிட்டாரா?
ஆஹ் பல் பல் இருக்கிறவன் பக்கோடா திங்கிறான், உங்களுக்கு என்னடா, உங்களுக்கு முடிஞ்சா வச்சுக்கோங்க நாலஞ்சு அப்படின்னு தான் அவரு காலரை தூக்கி விட்டுட்டு அலையிறாரு.
இல்ல, இது வந்து ஒரு அடுத்த தலைமுறைக்கு ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு
பேட் எக்ஸாம்பிள்.
பேட் எக்ஸாம்பிளா இருந்துராதா மேடம்?
கண்டிப்பா கண்டிப்பா. இந்த மாதிரி ஆட்கள்லாம் அதாவது எப்படி சொல்லன்னு தெரியல, அந்த மாதிரிலாம்
இல்ல இப்போ வந்து பெண்களுக்கு மட்டும் தான் இப்ப கற்பு இருக்கா, ஆண்களுக்கு கற்பு இல்லையா? இல்ல நான் கேக்குறத பார்த்தா கரெக்டா?
கரெக்ட் தான், எல்லாத்துக்கும் இருக்கு.
கற்புங்கிறது எல்லாத்துக்கும் தானே மேடம்?
ஆனா கற்புன்னு பேசுறதுக்கு ரெண்டு பேருக்குமே தகுதி இல்லையே.
ம் ம்
இப்போ மொத கல்யாணம்னா கற்பு கலாச்சாரம்னு நீங்க பேசுறீங்க, ரெண்டுக்குமே செகண்ட் ஹேண்டு, அது இல்லீகல் ரிலேஷன்ஷிப். லீகலா நீங்க டிவோர்ஸ் வாங்கிட்டு கணவன் மனைவியா இணைஞ்சா கூட சமுதாயம் ஏத்துக்கிடும். ரெண்டும் இல்லீகல்ல போய் முட்டிக்கிட்டு நின்னுச்சுன்னா கற்பு கண்ணியால யாருக்கு இருக்கு? ரெண்டு பேருக்குமே கிடையாது. ஆண் பெண்ணுங்கிற பட்சம் கிடையாது. இது ரெண்டும் அதுல இருந்து ஒரு கொஞ்சம் வித்தியாசமான ஒரு விஷயங்கள் பண்றாங்க இவங்க.
இப்ப இவங்க வந்து சமுதாயத்தை சீரழிச்சுக்கிட்டு இருக்காங்க, கரெக்டுங்களா?
கண்டிப்பா நான் வந்து ஜாய் கிறிசல்டாவையும் சொல்றேன், மாதம்பட்டியையும் சொல்றேன், ரெண்டு பேரும் சமுதாயத்துக்கு ஒரு பெரிய பேட் எக்ஸாம்பிள். அது வந்து நான் அடிச்சு சொல்லுவேன்.
ம்
ஏன்னா இப்ப ஜாய் கிறிசல்டா விஷயத்துல ஷீஸ் அ விக்டிம் தான். அதை வந்து நம்ம பிளேம் பண்றதுக்கு எந்த ஒரு விஷயமும் கிடையாது. ஒரு பெண்மணி பாதிக்கப்பட்டவங்க. இப்ப அவங்கதான் அந்த அவங்களோட காதலுக்கு உண்டான வழிகளை வந்து அவங்கதான் அனுபவிச்சுட்டு இருக்காங்க, பிரசவம் அப்படி இப்படின்னு டெலிவரின்னு. சோ ஆனா மாதம்பட்டி வந்து ஃப்ரீயா அலையிறாரு. நான் என்ன சொல்ல வரேன், ரெண்டு பேருமே லீகலா நீங்க வந்து மூவ் பண்ணிருந்தீங்கன்னா சமுதாயம் வந்து உங்களை கொண்டாடி இருக்கும். ஒரு லைஃப் வந்து பிடிக்கல, அடுத்த லைஃப்ல ஏன் எத்தனை பேரும் ரெண்டாயிரம் கல்யாணம் முடிஞ்சு குடும்பமா எவ்வளவு ஜாம் ஜாம்னு இருக்காங்க, எவ்வளவு பெரிய செலிபிரிட்டி எல்லாம் இருக்காங்க எக்ஸாம்பிள்ஸ்க்கு.
ம் ம் ம்
சோ அந்த மாதிரி second marriage is not a offence, ஓகேவா? ஆக்சுவலா இது வந்து லீகலா நீங்க பிரிஞ்சு லீகலா நீங்க மேரேஜ் பண்ணீங்கன்னா சமுதாயம் அக்செப்ட் பண்ணும். இதெல்லாம் ஒரு கேவலமான விஷயம். அதுவும் மாதம்பட்டி அண்ட் ஜாய் கிறிசல்டா இதை பப்ளிக்கா எஸ்டாப்ளிஷ் பண்ணிருக்காங்க. அந்த ஒரு அவங்களோட வாழ்க்கை வரலாறு வந்து மீடியாக்கு சொல்லியிருக்காங்க. அப்ப மீடியால
இல்ல இதுல நோன் உள்ள போக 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 கிளற கிளற ஒவ்வொரு விஷயங்களா வெளியே வருது இல்ல. இப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா மாதம்பட்டி வந்து ஆறு வருஷம் ஜுடிஷியல் செப்பரேஷன்ல இருந்தாருன்னாங்க. அப்புறம் ஜாய் கிறிசல்டா ஆல்ரெடி டைவர்ஸ் பண்ணிட்டாங்கன்னாங்க. அதுக்கப்புறம் தான் மாதம்பட்டி கூட வந்தாங்கன்னாங்க. அதுக்கப்புறம் மாதம்பட்டியும் ஜாய் கிறிசல்டாவும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னாங்க. மாதம்பட்டி டைவர்ஸே வாங்காம கல்யாணம் பண்ணுனாங்கன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஜாய் கிறிசல்டா டைவர்ஸ் வாங்குறதுக்கு முன்னாடியே மாதம்பட்டியை கல்யாணம் பண்ணிட்டாங்கங்காங்க. அதுக்கப்புறம் தான் டைவர்ஸே வாங்கினாங்கங்காங்க. சோ இது இவ்வளவு முரண்பாடுகள் இருக்க மேடம். இது இவங்க இதை வச்சுக்கிட்டு எப்படி பொது வெளித்தளத்துக்கு வந்தாங்க முதல்ல?
இது தெரியற முன்னாடி ஃபேமஸ் ஆயிட்டாங்க, இது தெரியும் போது கூட கொஞ்சம் ஃபேமஸ் ஆயிட்டாங்க.
ம்
அதுதான் விஷயம்.
ம்
அதுக்கு முன்னாடியே ரெண்டு பேருமே செலிபிரிட்டி தானே. அவரு வந்து இந்த மாதிரி கேட்டரிங் சர்வீஸ்ல பெரிய ஆளு,
ம் இல்ல அப்போ செலிபிரிட்டியா இருந்தா என்ன வேணாலும் பண்ணலாமா? நான் இல்ல அதான் கேக்குறேன்.
என்ன வேணாலும் இல்ல, அந்த அதனால இந்த விஷயங்கள் பேசப்படுதுன்னு சொல்றேன்.
ஆ ஓகே ஓகே
பொதுத்தளத்துல இவ்வளவு எஃபெக்டிவா இருக்கலாம் மாதம்பட்டின்னு ஒரு ஹேஷ்டேக் வந்தாலே அவ்வளவு தூரம் லைக்ஸ் வியூஸ் எல்லாம் வருதுன்னா அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் ஃபேமஸா இருக்காங்க. அதனால இந்த விஷயங்கள் வந்து இன்னுமே ஒரு பேசு பொருளா இருக்கு சமுதாயத்துல. பாத்தீங்க அப்படின்னா இப்ப நம்ம ரீசெண்டா ஒரு அடாப்ஷன் கேஸ் இப்ப டீல் பண்ணிட்டு இருக்கோம். இதுல பாத்தீங்க அப்படின்னா நிறைய ஆசிரமம் அங்க இங்க லீகலா நம்ம வந்து ரெஜிஸ்டர் பண்ணி வச்சாலுமே வெயிட்டிங் லிஸ்ட் பயங்கரமா இருக்கு இதுல எல்லாம். சோ அந்த மாதிரி குழந்தை இல்லாதவங்க அவ்வளவு தவம் கடந்து ஒவ்வொரு இடத்துலயா போய் போய் அலையுறாங்க, குழந்தை கிடைக்காதா வளர்க்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இந்த மாதிரி இல்லீகல் ரிலேஷன்ஷிப் எல்லாம் தேவையில்லாம அங்கங்க ஜாய் கிறிசல்டாவை மட்டும் சொல்லல, நானும் எத்தனையோ ஆசிரமங்கள் போய் தேடுறேன் வைக்கிறேன். அந்த அளவுக்கு அவங்க அவங்க இது பண்ற மாதிரி கிடைக்க மாட்டேங்குது குழந்தைகள்லாம். சோ இப்போ வந்து ஹைலி டிமாண்டா இருக்கு. இந்த மாதிரி ஒரு காலகட்டத்துல இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்க்கு பிறக்கும் போது அந்த குழந்தைகளோட ஃபியூச்சர் வந்து கேள்விக்குறியா இருக்கு. இப்ப பாருங்க, மாதம்பட்டி விஷயத்துல அப்பா யாருன்னே தெரியாம அந்த குழந்தை வளர முடியுமா சமுதாயத்துல? அது எவ்வளவு பெரிய கஷ்டம். அந்த பிள்ளையோட ஃபியூச்சர் நாளைக்கு என்ன ஆகும்? அது மட்டும் இல்ல, நான் அந்த குழந்தைக்காக மட்டும் கவலைப்படல, மாதம்பட்டியோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃபோட பிள்ளைங்களை சொல்றேன். அந்த ரெண்டு பசங்க எவ்வளவு தூரம் டீஸ் பண்ணுவாங்க ஸ்கூல்ல, பசங்க தெரிஞ்சவங்க ரிலேட்டிவ்லாம் எல்லாரும் கிண்டல் பண்ணா அந்த பசங்களோட நிலைமை என்ன ஆகுறது? சோ நீங்க பாட்டுக்கு மாதம்பட்டி அவரு கோட்டு சூட்டு போட்டுட்டு ஷூட்டிங் அது இதுன்னு லிமிடெட் பீப்புளை பார்த்துட்டு போயிடுறீங்க. உங்களை வந்து மீடியால தான் மக்கள் பாக்குறாங்க, மத்தபடி நீங்க ஒரு நாலு சவத்துக்குள்ள ஷூட்டிங் எடுத்துட்டு போயிடுறீங்க. ஆனா உங்க பிள்ளைங்க இந்த சமுதாயத்துல எத்தனை பேரை சந்திக்க வேண்டியதா இருக்கு, எத்தனை பேரோட கேள்விக்குறிக்கு வந்து அவங்க வந்து பதில் சொல்ல வேண்டியதா இருக்கு. சோ இது வந்து ரொம்ப ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில எல்லாருமே அந்த அந்த மூணு சில்ட்ரனும் ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில தான் இருக்காங்க எனக்கு தெரிஞ்சு.
ஓகே. ஆனா இதுக்கு வந்து முற்றுப்புள்ளி சீக்கிரம் வைக்கணும். கரெக்ட்டுங்களா? இல்லன்னா ஒவ்வொருத்தரும் இத பத்தி பேசி, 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 பேசி இது இன்னும் பேசு பொருளாவே தான் இருக்கு. கரெக்ட்டுங்களா மேடம்?
அப்புறம் என்ன ஒண்ணு சொல்லணும்னு நினைச்சேன், நிறைய பேரு இந்த மாதிரி கமெண்ட் பண்ணிருக்காங்களா அந்த சொத்து விஷயம் அது இதுன்னா. நம்ம காமனா வீடியோல என்ன சொல்லியிருக்கோம், லெஜிட்டிமேட் சைல்டு தான் அந்த ரெண்டாவது ஒய்ஃபுக்கு பிறந்தாலும், even though it's not a marriage, illegal ரிலேஷன்ஷிப்ல பிறந்தாலுமே அது வந்து லெஜிட்டிமேட் சைல்டு தான். அது வந்து கோர்ட்டுல வந்து ரீசெண்டா ஒரு இது வந்திருக்கு. அதை வச்சு பேசும்போது சொத்து பாகம் வந்து அந்த பிள்ளைங்களுக்கு எவ்வளவு உரிமை இருக்கோ அதே மாதிரி மாதம்பட்டியோட சொத்துல இந்த பையனுக்கு உரிமை இருக்கு.
ஆமா.
அதுல மாதம்பட்டி நினைச்சா கொடுக்கலாம். ஆக்சுவலா இப்ப மாதம்பட்டியோட காலத்துக்கு அப்புறம் மாதம்பட்டி பேர்ல உள்ள சொத்து மூணு பிரிவா தானே பிரியும்.
ஆமா.
அதுக்கு முன்னாடி அவர் உயில் எழுதி வச்சாருன்னா யாருக்கு எவ்வளவுன்னு போகும் பர்சன்டேஜ். இல்லைன்னா ஆக்சுவலா உயிரோட இருக்கும்போது யாருமே பிரிக்க மாட்டாங்க சொத்தை, கரெக்டா?
ம், ம்.
அவங்களோட காலத்துக்கு அப்புறம் தான் பிள்ளைங்க எடுக்கணும்னு சொல்லிட்டு இறுதி காலத்துலதான் முடிவு பண்ணுவாங்க.
ம், ம்.
சோ அது வரைக்கும் அது மாதம்பட்டி பேரு அவர்கள் பேர்ல தான் இருக்கும்.
ஓகே. ம்.
சோ ஜென்ரலா நம்ம சொல்லியிருக்கோம் அந்த மூணாவது பையனுக்கும் உரிமை இருக்கு, டிஎன்ஏ டெஸ்ட்ல ப்ரூவ் பண்ணப்பட்டா.
ம்.
இதுல நிறைய பேர் கொடி பிடிச்சிட்டு அவர் நினைச்சாதான் கொடுக்க முடியும், நினைக்கலன்னா கொடுக்க முடியும்னு அந்த பிள்ளையோட ஃபியூச்சரை கூட கொஞ்சம் கஷ்டப்படுத்துறாங்க. சொத்து விஷயத்த பொறுத்தவரை கொஞ்சம் எல்லாரும் கிளியரா கேளுங்க. அந்த நம்ம ஷார்ட்ஸ் எல்லாம் பாதி பாதியா பாத்துக்கிட்டு அப்படி இப்படின்னு இஷ்டத்துக்கு கமெண்ட் பண்றாங்கன்னு ஒரு தகவல் வருது. நான் என்ன சொல்ல வரேன், இது வந்து இல்லீகல் அஃபேர்ல பிறந்தா கூட இது வந்து லெஜிட்டிமேட் சைல்டு தான், ஓகேவா? சோ அதனால மாதம்பட்டியோட மூன்றாவது குழந்தையாக தான் கருதப்படும். அது மட்டும் இல்ல, மாதம்பட்டி வந்து அவரோட காலத்துக்கு அப்புறம் அவரோட சொத்து எல்லாம் பிரிவினை வந்ததுன்னா அந்த மொத ரெண்டு குழந்தைக்கும் எப்படி போகுதோ அதே மாதிரி ஈக்குவல் ஷேர் இந்த பையனுக்கும் வர வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லாம மாதம்பட்டி சாகர முன்னாடி வில் எழுதி வச்சுட்டாருன்னா அதுல வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது. யாருக்கு எவ்வளவுன்னு அவர் மென்ஷன் பண்றதுதான், ஈக்குவலாலாம் ஷேர் பண்ண முடியாது. அது மட்டும் இல்ல, இதுல பாத்தீங்க அப்படின்னா ஆன்செஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி இருக்குல்ல, ஃபார் எக்ஸாம்பிள் மாதம்பட்டியோட பூர்வீக சொத்துக்கள், அவங்க அப்பா தாத்தா சொத்துக்கள் பிரிக்காம அப்படியே இருந்ததுன்னா அதுல அந்த மூத்த தாரத்து மகன்களுக்கு எந்த அளவு சம உரிமை இருக்கோ அதே மாதிரி இந்த மூணாவது பையனுக்கும் சம உரிமை அதுல இருக்கு. அத வந்து இவங்க லீகலா மூவ் பண்ணி வாங்கிக்கலாம்.
பட் அதுக்கு இடையில வந்து பாத்தீங்கன்னா இந்த பையனோட எஜுகேஷனு, எக்ஸ்பென்சஸ் இது எல்லாமே மெயின்டெனன்ஸ் வாங்கிக்கலாம்.
ஆமா, அந்த மெயின்டெனன்ஸ் எல்லாமே இவங்க வாங்கிக்கலாம்.
கரெக்டுங்களா மேடம்? ஓகே, அந்த பையனுக்கும் உள்ள ரைட்ஸ் எல்லாமே இருக்குது.
ஆமா, பேசிக் ரைட்டு
பட் இது எல்லாமே டிஎன்ஏல ப்ரூவ் ஆனா
ப்ரூவ் ஆனால்.
அதுல ஒரு கொஸ்டின் மார்க் இருக்கு. கரெக்டுங்களா?
ஆமா,
ஓகே மேடம், இன்னும்
அதுல வந்து ஜாய் கிறிசல்டாவே பயப்படல, அவங்கவுங்களுக்கு ஏன் பக்கு பக்குன்னு இருக்கு? டிஎன் டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணா அவங்கதான் மாட்டுவாங்க, அவங்களே பண்ணுங்க பாத்துக்கலான்ட்டு இருக்காங்க.
இல்ல
உங்களுக்கெல்லாம் ஆடியன்ஸ்க்கெல்லாம் ஏன் பக்கு பக்குன்னு இருக்குன்னு எனக்கு தெரியல.
இல்ல இது வந்து இதோட கிளைமேக்ஸ் என்ன? இப்போ ஒரு படம் வந்து ரெண்டரை மணி நேரம் ஓடுது அப்படின்னா அந்த படத்துல லாஸ்ட் ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் அதுதான் கிளைமேக்ஸ்.
ஆமா,
அந்த கிளைமேக்ஸ பார்க்கணும்ல மேடம். இந்த கிளைம் இந்த இந்த மாதம்பட்டி ரங்கராஜ் வந்து ஹீரோ, ஜாய் கிறிசில்டா வந்து ஹீரோயின். இந்த படத்துல வந்து எங்களுக்கு வந்து இந்த படத்தோட கிளைமேக்ஸ் வேணும்ல. அது
அப்போ ஸ்ருதி அவர்கள் யாரு இல்லையா?
இல்ல, அது வந்து நாங்க சொல்ல விரும்பல.
ஆஹ்
ஸ்ருதி அவர்கள் வந்து இந்த இதுல வந்து நடிக்கல மேடம். இந்த படத்துல வந்து எதுவும் நடிப்பு எதுவும் ரோல் எதுவும் ப்ளே பண்ணல.
ம் Okay okay okay.
So இதுல வந்து கதாநாயகன் கதாநாயகி மட்டும்தான் இருக்காங்க.
இதுல அதாவது கதாநாயகன் கதாநாயகி வந்து அவங்க வேலையை காட்டிட்டாங்க. இனி வந்து நீதிமன்றம் அதனோட வேலையை காட்டும். மக்கள் வந்து பொறுத்திருந்து பார்க்கவும்.
ஓகே, நன்றி மேடம்.
நன்றி சார்.